Kursk பகுதியில் உக்ரைனிய வீரர்கள் சண்டையிடும் காட்சி இது. ஏற்கனவே ஆக்கிரமித்த பகுதியை தற்காத்துக் கொள்ளவும் புதிய பகுதியை மீட்டெடுக்கவும் இவர்கள் போராடுகின்றனர். Ukraine Buffer Zone எனும் ஒரு பொதுவான பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க நினைக்கிறது. ரஷ்யா உக்ரைனை தாக்க நேரிட்டால் முதலில் இந்த பாதுகாப்பு மண்டலத்தை கடக்க வேண்டியிருக்கும். இதுதான் உக்ரைன் ஆக்கிரமித்ததாக கூறும் பகுதி. இது சுமார் ஆயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. மொத்தமுள்ள பகுதியில் இது வெறும் மூன்று சதவீதம் தான். சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பேரை வீடுகளை விட்டு வெளியேற்றியிருப்பதாக ரஷ்யா கூறுகிறது. சுமார் பத்து லட்சம் பேர் குர்ஸ்க் பிராந்தியத்தில் வாழ்கின்றனர். இங்கு பெரும்பாலும் விளைநிலங்களே உள்ளன. சரி, குர்ஸ்கில் அப்படி என்ன இருக்கிறது? இங்குதான் முக்கியமான விமான தளம் ஒன்று அமைந்திருக்கிறது. உக்ரைன் கட்டுப்பாட்டு பகுதிக்கு வெளியே உள்ள ஒரு பெரிய விமான தளம் இதுவாகும். உக்ரைன் மண்ணில் தாக்குதல்களை நடத்த இந்த தளத்தை தான் ரஷ்யா பயன்படுத்தி வந்தது. தற்போது இதை கைப்பற்றியிருப்பது உக்ரைனுக்கு வலு சேர்க்கும். உக்ரைனுக்குள் ஆயுதங்களையும் படைகளையும் அனுப்ப ரஷ்யா குர்ஸ்க் பகுதியை பயன்படுத்தியது. கடந்த சில நாட்களாக உக்ரைன் இங்குள்ள பாலங்களை வெடிவைத்து தகர்த்ததன் மூலம் படை வீரர்களையும் ஆயுதங்கள் உள்ளிட்ட பொருட்களை அனுப்புவது ரஷ்யாவுக்கு கடினமாக மாறியிருக்கிறது. ரஷ்ய நிலப்பரப்பை கைப்பற்ற முயற்சிப்பது அதை ஆக்கிரமிப்பதற்கோ அழிப்பதற்கோ அல்ல என உக்ரைன் தெரிவித்துள்ளது. மாறாக பஃபர் ஜோன் எனும் ஒரு பொதுவான பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க இந்த கைப்பற்றப்பட்ட பகுதிகள் தங்களுக்கு அவசியம் என உக்ரைன் கூறுகிறது. எல்லை மீறி ஆக்கிரமித்த பகுதிகளை தக்கவைக்க உக்ரைன் கன்னி வெடிகளை ஆங்காங்கே பொருத்தி வருகிறது. உக்ரைன் படைகள் முன்னேறுவதை தடுக்க ரஷ்யா தனது எல்லைக்குள் மேற்கொண்டு அரண்களை அமைத்து அகழிகளையும் தோண்டி வருகிறது. இது மேற்கொண்டு ரஷ்யாவை பின்வாங்க செய்திருக்கிறது. எந்த அளவுக்கு பஃபர் சோன் பெரிதாக அமையுமோ அந்த அளவுக்கு உக்ரைன் மீது தாக்குதல் தொடுப்பது ரஷ்யாவுக்கு சவாலாக மாறும்.